எஸ் மக்களே, திவ்யா கம்முருதின் சண்டையோடு தான் வந்திருக்கேன். இது வந்து நீங்கள் அன்சீன் ப்ரொமோவில் பார்த்துருந்துருக்கலாம். பட் அது ஒரு பயங்கர எடிட்டடான ஒரு வெர்ஷன். திவ்யாவும் போடா சொன்னதை போட்டு அது ஏதோ ரெண்டு பேரும் ஈக்குவலாக சொன்ன மாதிரி காமிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அது இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு கன்றாவியான விஷயம் நடந்தது, அப்புறமா நான் அதை சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமான்னு தெரில. முடிஞ்சால் இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன், இல்லை தனியாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ நம்ம ஸ்டார்டிங்லேருந்து போயிடலாம். வெளியில் இந்த டாக்ஸிக் கேவலவாதி கேங் உட்காந்துருக்கு. santra, பார்வதி, கம்முருதின், vinoth, அமித். ஆமாம், அமித்தும் தான். அமித்தும் இந்த கேங்கில் இருக்காருன்னு எனக்கு இன்றைக்கி தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் ஆச்சு. நேற்று தெரியாமல் நான் அவரை பாராட்டினா எல்லாத்தையும் இன்றைக்கி வாபஸ் வாங்கிக்கிறேன். தெரியாமல் பாராட்டிட்டேன், எல்லாத்தையும் இன்றைக்கி வாபஸ் வாங்கிக்கிறேன். அமித்தும் அந்த கேவலமான கேங்கில் தான் இருக்கார். பார்வதியும் கம்ருதீனையும் வீக்கெண்டில் திட்டு வாங்காமல் காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் அந்த பனிஷ்மெண்ட்டை செய்ய வச்சிருக்காரே ஒழிய அவருக்கு அவங்க பண்ணது தப்பாகவே தெரியலை, அவர் நியாயமாகவும் இல்லை. இதை நான் இங்கே ரொம்ப அழுத்தமாக சொல்லிக்கிறேன். ஐயோ, அங்கே ஹாட் ஸ்டார்லேயே கீழே ஃபுல்லாக உடனே கம்ருதீன் இங்கே பிஆர் கேங்க, பார்வதி பிஆர் கேங்கெலாம் இறங்கி திவ்யாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நான் திவ்யாவை திட்டியிருக்கேன், நான் இங்கே முதலே அதை சொல்லிடுறேன். திவ்யா வந்து அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் சண்டை போட்டப்போ நானே திட்டினேன். இன்னைக்கு திவ்யா மேலே ஒரு பர்சன்டேஜ் கூட தப்பு இல்லை. என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் கேளுங்க. திவ்யா பீன் பேக் போட்டு வீட்டு வாசலில் உட்காந்துருக்காங்க. இவங்கெல்லாம் ஜெயிலுக்கிட்ட ஜெயிலை பார்த்து உட்காந்துருக்காங்க. அதாவது பார்வதியும் சாண்ட்ராவும் உள்ளுக்குள்ள அரை மணி நேரம் ரம்யாவை கழுவி கழுவி ஊற்றிட்டு இங்கே வந்து ரம்யா நல்லா பேசிட்டு வந்து உட்காந்து சீன் ஓட்டிட்டு இருந்துச்சுங்க. அமித், vinoth, கம்முருதின் ஆல்ரெடி இருக்காங்க. ஸோ இங்கே வந்து உட்காந்துட்டு இவங்க எல்லாம் ஏதோ கிண்டல் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, நல்லதெல்லாம் ஒன்றும் பேசல. அப்போ வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, எதுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கேட்கல, ஒரு வேளை வைல்ட் கார்டு வருவாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லி அமித்தோ பார்வதியோ யாரோ சொல்லிட்டு இருக்கும்போது கம்ருதீன் சொல்கிறாரு, அப்படியே வந்து இவரோட போட்டி போட்டு தலையானாலும் திவ்யா மாதிரி தலையாகி டார்ச்சர் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். சி, இது திவ்யா காதில் விழுகலைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் திவ்யா காதில் விழுந்துருச்சு. கேட்பாங்களா மாட்டாங்களா? அது எப்படி திவ்யாவை கேட்கக்கூடாதுன்னு இவங்க சொல்கிறாங்கன்னு எனக்கு சீரியஸாகவே புரியல. திவ்யா காதில் அது விழுந்துருச்சு. இப்போ நம்ம காதில் ஒன்று நம்மளை போய் தப்பாக பேசுகிறாங்கன்னு விழுந்தா நம்ம போய் கேட்க மாட்டோமா? அவங்க எழுந்து வந்து என்ன என்ன நான் டார்ச்சர் பண்ணேன், எதுக்கு அப்படி சொல்கிறேன், நான் எதுக்கு என்னை போய் தேவையில்லாம பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா மத்தியானம் தான் அவங்க ரெண்டு பேரும் பேசி இதுக்கு உன்னை பற்றி நானும் பேசுகிறேன், என்னை பற்றி நீயும் பேசாதன்னு இன்னைக்கு மத்தியானம் தான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் நைட்டே பின்னாடி உட்காந்து பின்னாடி திவ்யா இருக்கிறது தெரியாமல் புரணி பேசுது இந்த வீர மக்கு. மக்கு என்ன பண்ணுது, புரணி பேசுது. புரணி பேசுறது திவ்யா காதில் விழுந்தோடனே இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திவ்யா கத்துறோன்னு எழுந்து ஆமா நீ கேவலமாக தான் பண்ண அப்படின்னு மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டாரு. அப்போ அது கோபம் வருமா திவ்யாக்கு, நான் மட்டும் தான் கேவலமாக பண்ணேன், நீயும் கேவலமாக தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க. நீ அதுக்கப்புறம் அவரும் வார்த்தையை விட இவங்களும் வார்த்தையை விட்டாங்க. நீ என்ன கூத்தடிச்சிட்டு இருக்கேன்னு தெரியும் அப்படின்னு இவங்களும் வார்த்தையை விட்டாங்க. பட் இதே மாதிரி அவரும் வார்த்தையை விட்டார். உடனே பார்வதி நம்ம என்ன கேவலமாக பண்ணோம், நம்ம என்ன கேவலமாக பண்ணோம், அது வேற ஆரம்பிக்குது சைடில். அதுக்கு திவ்யா மதிக்கவே இல்லை. அது நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. இவர் வந்து ஆமா நீ கேவலமாக தான் பண்ண, நீ ஒரு கேவலமானவ அப்படி இப்படின்னு கண்டமேனிக்கு பேசுறாரு. நீ எல்லாம் என்ன பண்ண வந்து உட்காந்து சும்மா கண்டா வேலை பண்ணுறேன்னு என்னென்னமோ சொன்னே திவ்யா போய் உட்காந்துட்டாங்க கேட்டுட்டு. அவங்க போய் அதே பீன் பேக்கில் உட்காந்து அவங்க பாட்டுக்கு விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவன் விட மாட்டேங்கிறான் இங்கிருந்து இந்த மக்கு.
என்ன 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 சொன்ன நீ, நான் என்ன கேவலமாக பண்ணேன் அப்படிங்கிறான். சொன்னது இவன் கேவலமாக பண்ணேன்னு கேள்வி அவள்கிட்ட கேட்குறான். அவங்களும் கம்முன்னு அவ என்னவோ ச சாரியெல்லாம் கேட்க முடியாது சொல்லி சாரி பூரி குப்பை தொட்டிலாருன்னு ஏதோ சொல்கிறாங்க. ஆமாம் அந்த லாரியில் ஏறி நீ போயிரு அப்படின்னு இவங்க ஏதோ சொல்கிறாங்க. பேச்சு பேச்சாக தான் இருக்குது. இதில் மக்ருதீன் தான் வார்த்தையை விடுறாரு. என்னடி என்ன அப்படின்னு கேட்டோடனே அவளுக்கு கோவம் வந்துருச்சு. எதுக்கு டீ போடுற அப்படின்னா அதுக்கு மேலே மறுபடியும் ஆமாம் ஆமாம் மேலே பாரு வாயில காக்கா காக்கா போயிட்டு போவோம் அப்படின்னு என்னென்னமோ சொன்னேன். கோவம் வந்து திவ்யா எழுந்து வந்துட்டாங்க. எதுக்கு டீ போடுற எதுக்கு டீ போடுறேன்னு திவ்யா கேட்குறாங்க. அப்படிதான் போடுவேன் அப்படிதான் போடுவேன்றான். அதுக்கு பார்வதி சிரிச்சாங்க. நான் பார்த்தேன். santra விவரம் வாயை மூடிட்டு முதுகு காமிச்சு நின்றுச்சு. அது என்ன படிச்சா நம்மளுக்கு தெரியல. vinoth உம் அமித்தும் வேடிக்கை தான் பார்த்தாங்க. கண்ட்ரோல் பண்ணேன்றாங்க. பேசாதனா பேசாதனா நீ ஏன் மெதுவாக சொல்றீங்க? அந்த இடத்துல ஒரு தலை பேசாதன்னு ஒரு வார்த்தையை அழுத்தமாக சொல்லுமா இல்லையா? நீ சத்தமாக சொல்ல வேண்டாம், அழுத்தமாக சொல்லணும். அந்த பொண்ணு கேட்டுட்டு வருது எழுந்து வேகமாக. அப்போ உட்கார்ந்த இடத்துலேருந்து உன்னால் எந்திரிக்க கூட முடியல. நான் கேட்குறேன், அமித் எந்திரிக்க கூட இல்லைங்க. பீன் பேக்கில் ஏதோ பசை போட்டு ஓட்டின மாதிரி உட்காந்துட்டு பேண்ட் பார்த்துட்டு இருக்காரு. இவர் தான் ஒரு தலையா தூணு இருந்தது எனக்கு. காரி துப்புற மாதிரி பண்ணார் அமித் இன்னைக்கு. நேற்று நான் அவ்வளோ பாராட்டினேன், சூப்பர் பார்வதி கமருதனை வேலை வாங்கினார் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அவங்கள காப்பாத்துறதுக்காக பண்ணியிருக்காருங்க சீரியஸா. ஐயோ எனக்கு எங்கேயாவது போய் முட்டிக்கலாமான்னு இருக்கு. இந்த மரமண்டைகளை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல. அமித்துக்கு நான் சப்போர்ட் பண்ணல, நானே என் கையால் அழிச்சிடுறேன். கேவலத்தோட உச்சமாக தான் அமித் இன்னைக்கு நடந்துக்கிட்டாரு. ஒரு பொண்ணு எழுந்து வந்து டீ போட்டு பேசாதன்னு சொல்லி கத்துது. ஒரு தலையா அந்த இடத்துல உட்காந்து வேடிக்கை பார்க்குறாரு. ஒரு கண்டஸ்டண்டா வேடிக்கை பார்த்தாலே தப்பு. ஒரு தலையா வேடிக்கை பார்க்குறாரு உட்காந்துக்கிட்டு. திவ்யா கத்திட்டு கத்துறாங்க. இவங்க கண்டுக்கவே இல்லை. திவ்யா ஒரு அப்புறம் போய் திவ்யா திவ்யா மறுபடியும் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாங்க. இவங்க எல்லாம் உடனே கொடைக்கானல் டூர் போகலாமா ஊட்டி டூர் போகலாமான்னு டை டாபிக் டைவர்ட் பண்ணுறாங்களாம். கடுப்பாகுமா ஆவாதா? அங்கே அவ்வளோ வாக்குவாதம் நடக்குது. அந்த பிரச்சனையை சரி பண்ணி ஒரு சாரி கேட்க வச்சுட்டு, அதே மாதிரி அவர் ஒப்பீனியன் நீங்களும் கேட்கக்கூடாது திவ்யா, உங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இவங்க ஜாலியாக பேசியிருந்தா அது வேற. எதையுமே சால்வ் பண்ணாமல் அவங்க அடிச்சு கூட விட்டுட்டு டைவர்ட் பண்ணுறாங்களாம் கம்ருதீனை. கேவலமாக இருந்தது அமித்தோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறது. அப்புறமா திவ்யா எழுந்து உள்ளே போய் இந்த எல்லாருக்கிட்டையும் இதை சொல்கிறாங்க. யாருமே கண்டுக்கல. எனக்கு புரியவே இல்லை. எனக்கு ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, என்னன்னு காது கொடுத்து கூட கேட்க மாட்டீங்களா? கனி இருக்காங்க, விக்ரம் இருக்காரு, சபரி இருக்காங்க, எஃப்ஜே இருக்காங்க, வியானா இருக்காங்க, யாருமே கண்டுக்கல. கடைசியில் இதை அட்ரஸ் பண்ணது யார் தெரியுமா? அரோரா. ஏன்னா இதெல்லாம் நடக்கும்போது அரோரா அங்கே தான் படுத்துட்டு இருந்திருக்காங்க. அது யாருக்குமே தெரியல. அங்கே இருந்த சோஃபாவில் படுத்துட்டு இருந்திருக்காங்க. கமருதீன் டீ போட்டது அவங்க காதில் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் திவ்யா கத்துறது காதில் விழுந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நடந்த கான்வர்சேஷன் அரோரா அவங்க கவனிக்கல. அப்புறம் அரோரா திவ்யா கூப்பிட்டு வெளில வந்து சொல்கிறாங்க, அவன் டீ போட்டதை நான் கேட்டேன், ஆமாம் தப்பு தான், அது எப்படி அவங்கள டீ போட்டு பேசுவான், பண்ணக்கூடாதுன்னு போன வாரம் தானே சொன்னாங்க பேசக்கூடாதுன்னு சொன்னோடனே திவ்யா இல்லை நான் போய் தலையிட்ட கேட்குறேன் அப்படின்ட்டு வராங்க. அப்போ பார்வதியும் மக்ருதீனும் உள்ளே இல்லை. பார்வதி எங்கேயோ வேலையாக வந்துருச்சு. அவர் மக்ருதீன் ஏதோ பாத்ரூம் போயிட்டான் போல் இருக்காங்க. இவங்க வெளியில வராங்க. அமித் கிட்ட வந்து அதை எப்படி நீங்கள் தலையா இருந்து கேட்காம இருக்கலாம் அப்புறம் நான் கேட்டேன், எனக்கு புரியலை, அமித்துக்கு வாய்ஸே வராதா? இது கொஞ்ச நேரம் அப்புறம் உட்காந்து கத்துறாரு திவ்யாட்ட. நான் எப்படி கேட்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு திவ்யாட்ட யாரோ ஒரு வாட்டி கத்துறாரு. வாய்ஸ் வராமையா இருக்கு, ஏன் மக்ருதீன்ட்ட பேசும்போது அவ்வளோ மெதுவாக பேசணும்? நான் கேட்டேம்மா, நான் கேட்டேன், நான் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ஏங்க நீங்கள் அங்கே அங்கேயே நின்றுருக்கிற திவ்யாக்கே காது கேட்காத மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னா என்ன வாய்ஸில் சொல்லியிருப்பீங்க? ஏன் அதை அழுத்தமாக அட்ரஸ் பண்ணலன்றது தான் திவ்யா கேள்வி. அவர் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறாரு, இல்லை நான் சிரிக்கவே இல்லை, நான் அவனை பேசாதன்னு சொன்னேன், நான் சிரிக்கவே இல்லை, நான் அவனை பேசாதன்னு சொன்னேன். நீங்கள் சிரிக்காததுனால அது நியாயம் ஆயிராது, சிரிக்கலன்றதுக்கு அது நியாயமாகுமா? எனக்கு புரியவே இல்லை சீரியஸாக. ஒரு தலையாக அங்கே டீ போட்டதை நீங்கள் அட்ரஸ் பண்ணல, சத்தமாக திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் அட்ரஸ் பண்ணல, திவ்யாவுக்கு அதில் கேட்கல அது. அப்போ அது எப்படி நியாயமாகும் நீங்கள் சிரிக்கலன்ற ஒரே காரணத்துக்காக? வினோத்தும் அதையே சொல்கிறாரு, நானும் சிரிக்கலை, நானும் கண்டிச்சேன், அவன் கேட்கலன்னு இவங்களுக்கு கடுப்பாய் போயிடுச்சு, இவங்க போயிட்டாங்க. அப்புறம் அரோரா உட்காந்து சமாதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. இவர் மக்ருதீன் உள்ள இவர் மக்கு அமித் உள்ள போய் என்ன சொல்றாரு மக்ருதீன்ட்ட, நீ நல்லா தாண்டா ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தா, நல்லா பண்ணிட்டு இருந்தாராம், ஏன்டா வார்த்தையை விடுற, வார்த்தையை விட்டதுனால தான்டா உன் மேலே தப்பா போகுது, வார்த்தையை மட்டும் விடாதடா, சண்டெல்லாம் போடுறா, என்ன இலவு அட்வைஸ் இது கருமத்தும். அப்புறம் வந்தார் மறுபடியும் vinoth உள்ள போய் திருப்பி திட்டுறாரு, ஏன்டா வார்த்தையை விடுற, டீன்லாம் சொல்லக்கூடாதுடா, அந்த பொண்ணு உட்காந்து அழுதுட்டு இருக்குடா பாவம், நல்லவராட்டமே பேசினாரு. சரி இதோ நல்லது சொல்றாருன்னு பார்த்தா கூட்டு வெளியில வந்து திவ்யாட்ட தான் மறுபடியும் சண்டை போடுறாரு. கூட்டு வெளில வந்து மக்ருதீனை கூட்டிட்டு வராரு. அதுக்குள்ள இங்கே அமித் வந்து பேசிட்டு இருக்கோம். அரோரா தெளிவாக சொல்றாங்க, நீங்க ஒரு தலை அங்கே அட்ரஸ் பண்ணியிருக்கணும், அங்கே ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை டைவர்ட் பண்றேன்னு ஊட்டிக்கு போறேன் கொடைக்கானலுக்கு போறேன்னு பேசினா எப்படி அமித் அப்படின்னு கேட்டா அது என்னோட ஸ்டைல் அப்படிங்கிறாரு. என்ன மக்கு ஸ்டைலு, என்ன மண்ணாங்கட்டி ஸ்டைலு? ஒரு பிரச்சனை நடக்கும்போது அது அதை கண்டுக்கவே கண்டுக்காம டைவர்ட் பண்றேங்கிற பேர்ல எதிரில் இருக்கிறவங்களை எரிச்சல் கிளப்பி உங்க பக்கத்துல இருக்கிறவங்களை காப்பாத்துறது ஸ்டைலா? மண்ணாங்கட்டி மாதிரி இருந்தது அமித், மண்ணாங்கட்டி மாதிரி இருந்தது உங்க ஸ்டைலும் ஸ்ட்ராட்டஜியும். பேசிட்டு இருக்கும்போது வராங்க vinoth கம்முருதின் வந்தோடனே இவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க திவ்யா. அதுக்கு முன்னாடி திவ்யா சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு அவன் சாரி கேட்கணும் அப்படின்னு. அதுக்குள்ள உமித் அமித் உள்ள போய் சாரி கேட்காதான்ட்டு வந்துட்டார். இதுக்கு முன்னாடியே மக்ருதீனை சமாதானப்படுத்தும் போது நீ சாரிலாம் கேட்க வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. இங்கே வந்தால் திவ்யா சாரி கேட்குறாங்க. அவரே என்ன சொல்றதுன்னு தெரியாம தான் உட்காந்துருந்தாரு. சாரி கேட்க சொல்லுவான்னு சொன்னாங்க. நீ என்ன பண்ணும் வந்து ஒரு வாய் தவறி சொல்லிட்டம்மா சாரின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சா? இவங்க வரும்போதே திவ்யா டென்ஷன் ஆகி போய் கத்துறாங்க, நீங்கள் எப்போ பாரு இப்படி தான் அவனை கூப்பிட்டு வரீங்க, செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு சாரி கேட்குறான் அப்படின்னு சொல்லும்போது இல்லை நான் அவனை திட்டி தான் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு vinoth உட்கார்றாரு. இவர் சாரி கேட்க சொன்னால் இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, என்னை கேவலமானவன் சொன்னார். ஆக்சுவலாக கேவலமானங்கிற வார்த்தை யூஸ் பண்ணது மக்ருதீன். பார்க்குறவங்கள நம்மளுக்கு தெரியாதா? அவர் தான் முதல்ல அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாரு. ஆனால் அவர் தூக்கி தூக்கி திவ்யா மேலே போடுறாரு. நானும் பார்வதியும் கேவலமாக பண்ணுறோன்னு சொன்னா, நானும் பார்வதி கேவலமாக பண்ணுறோன்னு சொன்னா, நீங்கள் கேவலமாக தானே பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா மக்களே உங்களுக்கு? பார்வதி பிஆர் டீம் இல்லாமல் கமருதீன் பிஆர் டீம் இல்லாமல் நான் நார்மல் மக்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் வர வேண்டாம் எதுவும் பதில் சொல்லிக்கிட்டு கேவலமாக தான் பண்ணுறாங்க. அவங்க அப்படி சொல்லவும் இல்லை. நீங்கள் என்ன கூத்துறீங்கன்னு எனக்கு தெரியும் தான் சொன்னாங்க. அதுவும் அவர் அவர் விட்டு ஏதோ ஒரு வார்த்தைக்கு பதிலாக தான் சொன்னாங்க.
அதை ஏன் திரும்ப திரும்ப பேசணும், இப்போ விளக்கம் கொடுத்தா நானும் கொடுப்பேன் பரவாயில்லன்ட்டு அவங்க விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க நடந்ததை வரிசையாக தான் சொன்னாங்க திவ்யா. உடனே இவன் கிண்டல் பண்ணுறான், இவங்க இங்கே யாரும் சொல்லி இங்கே போய் அங்கே போய் அங்கே போய் இங்கே போய் அங்கே போயின்னு உடனே சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். இதை பார்த்து வினோத்தும் சிரிக்கிறாரு. கடுப்பாகவா ஆகாது அழுதுட்டு இருக்கிற பொண்ணுக்கு. எழுந்து அதை எப்படி நீ சிரிப்ப அப்படின்னு கத்தும் போது வினோத்தும் சிரிச்சோடனே நீங்களும் சிரிக்கிறீங்களா வினோத் அப்படின்னு ஷாக்காக கேட்டு அழுதுகிட்டே போயிட்டாங்க. உள்ள கூட அரோராவும் போயிட்டாங்க. மறுபடியும் நாலு பேர் எழுந்து உள்ள வராங்க. வினோத் விளக்கம் கொடுக்குறாராமா, இல்லம்மா அவன் பண்ணதில் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, பண்ணதில் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, எப்படி உனக்கு சிரிப்பு வரும்? இதுக்கிடையில மறுபடியும் சிரிக்கிறார் வினோத். அரோரா ஏ என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கேட்டா, இப்போ நீ சிரிச்சல நீ சிரிச்சல நீ சிரிச்சல சம்பந்தம்லாம் டாபிக் டைவர்ட் டைவர்ட் டாப்பிக்கை டைவர்ட் vinoth பண்ணுறாரு. ஏன்னா இந்த விஷயம் பெருசாகக்கூடாதுங்கிறதுக்காக தான் உண்மை. அப்புறம் திவ்யா இதெல்லாம் பார்க்க சகிக்காம போய் வெளியில் தனியாக உட்காந்துட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, தனியாக உட்காந்துட்டாங்க. ஒரு பக்கம் தா தாயிரமோ பெரிய நியாயம் மாதிரி இந்த மக்ருதீன் வந்து ஆதிரை கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நடந்தது தான் பக்கம் நியாயத்தை மட்டும் சொல்கிறாரு. திவ்யா என்னமோ பெரிய தப்புன்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அரோரான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒன்றுமே சொல்லலை. வினோத்தும் ஒன்று சிச்சா கடிச்சிக்கிட்டு இருக்காரு. அமித் ஒன்று அமித் வந்து கிச்சனுக்கு போயிட்டு போகும்போது பார்வதி சொல்லுது, நம்ம சிரிச்சு தாண்டா இருந்தோம், அதில் என்ன இருக்குது, ஆமாங்க என்ன வட்டமேசை மாநாடு நடக்குது அப்படின்னு நாலு தடவை கேட்குது. ஆக்சுவலாக அவங்க உட்காந்துட்டு இருந்தது திவ்யா மட்டும்தான், வேறு யாருமே இல்லை. யார் கூட வட்டமேசை மாநாடு நடக்குது, யார் கூட வட்டமேசை மாநாடு நடக்குது? ஐயோ கே பார்வதி கேவலம்னு சொல்லி சொல்லி போரே அடிச்சிருச்சுங்க. அது என்னைக்காச்சும் ஒரு நாள் நல்லா இருந்திருந்தா பரவாயில்ல, கேவலத்தில் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்படி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவர் அப்புறம் அமித் அதையும் சமாளிச்சுட்டு போ இடத்தையும் ஒன்று சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் வெளியில் ஆதிரை இவங்கள்ட்ட பேசிட்டு ஆதிரை வராங்க. ஆதிரை வரும்போது அரோராவும் சொல்கிறாங்க, அவன் இப்போ பாரு இப்படி தான் பண்ணுறான், கேட்கவும் முடியல அப்படிங்கும். மறுபடியும் சுபிக்ஷா வந்து உட்காடுறாங்க. சுபிக்ஷா கிட்ட சொல்லுவோம், சுபிக்ஷா கேட்குறாங்க, கேட்டு தானே ஆகணும். ஆதிரை சொல்கிறாங்க, அப்படி அவன் பேசுறா நீ பேசாமல் போக வேண்டியதானே, ஏன் கேள்வி கேட்குற, இது என்ன கேள்வி? அரோரா கரெக்டாக கேட்டாங்க, நம்மளை பற்றி பேசினா நம்ம போவோமா ஆதிரை, அது சொல்கிறது ரொம்ப ஈஸி, அந்த சுச்சுவேஷனில் அப்படி போக முடியாது அப்படிங்கும்போது ஆதிரைக்கும் புரியுது. ஆனால் நம்ம வேறு என்ன பண்ண முடியும் அந்த இடத்துல அப்படிங்கிறாங்க ஆதிரை. நம்ம போய் என்ன கேட்க முடியும், அவன்கிட்ட கேட்டாலும் அவன் என்ன சொல்லுவான் அப்படிங்கும்போது சுபிக்ஷா அப்படி விடவும் முடியாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்கவாது செய்யணும், அப்போ தான் அவன் நாலாவது தடவை அடுத்த தடவையாவது அவனுக்கு பேசக்கூடாதுன்னு தெரியும் அப்படிங்கும்போது எங்க அவனுக்கு மக்ருதீனுக்கு ஆதிரை ஒரு சூப்பரான கேள்வி கேட்டாங்க இந்த இடத்துல. உள்ளே வந்து எழுபது நாள் ஆச்சு, இவனெல்லாம் உள்ளே வச்சிருக்காங்க, யார் தப்பு? மக்கள் தப்பு தான், ஓட்டு போடுற மக்கள் தப்பு தான். மக்கள் யாரும் ஓட்டு போடல, ஆதிரை ஓட்டு போடுறது பிஆர் டீம். ஆதிரைக்கு இந்த பதிலை சொல்லணும். ஆதிரைக்கு வெளியில் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஓட்டு போடுறது மக்கள் கிடையாது. நார்மலாக ரிவ்யூ பண்ணுற மக்கள் யாருமே அந்த மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் கிடையாது. ஓட்டு போடுறது பிஆர் டீம். அவங்க மக்கள் மேலே கோவப்பட்டு பிரயோஜனமே இல்லை. அவங்க காசு கொடுத்துட்டு வந்திருக்காங்க, அதுக்கு வேலை பார்க்குறாங்க, அவ்வளோதான். சேனல் தான் தூக்கணும். இவ்வளோ தப்பு பண்ணுறவனை என்றைக்கும் ரெட் கார்டு கொடுத்து தூக்கியிருக்கணும். அவன் போய் ஜாலியாக அரோரா கூட சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு ஜாலியாக சுத்துற வாரம் வந்துட்டான். முதல்ல பார்வதியோட இருந்திருந்தான்னா எப்பயோ போயிருப்பான். பார்வதி ரெட் கார்டு வாங்கி கொடுத்து அமுச்சு விட்ருக்கோம் பேட் டச் பண்ணுறான்னு. அவன் விலகி வந்ததுனால பொழைச்சான். என்னைய கேட்டால் இந்த வீக்கெண்டு மக்ருதீனுக்கு தயவு செஞ்சு ரெட் கார்டு கொடுத்து அமுச்சு விட்ருங்க, வேண்டாம் அவன் வீட்டுக்குள்ளே. பொண்ணுங்களை அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தி பேசி இன்னொரு ரெண்டு பொண்ணுங்களை தடவிக்கிட்டே உள்ளே இருக்கிறவன் எதுக்கு?
அரோரா மக்ருதீனுக்கு எதிராக நிற்கிறாங்கன்னு சொல்லி கீழே அவ்வளோ கமெண்ட் ஜியோ ஹாட்ஸ்டாரில். என்ன தப்பு இருக்குது? ஆக்சுவலாக பார்த்தா ஃப்ரெண்டு அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கணும், பட் அவங்க எதிரில் வந்து நிற்கிறாங்க. அவங்க வாடி போடின்னு பேசுறது தப்புன்னு சொல்கிறாங்க. கேட்டால் பர்சனல் வெஞ்சன்ஸும்பாங்க. இல்லை, நல்லா சிரிச்சு தான் பேசிகிட்டு இருந்தாங்க அவங்க. இவனுக்கும் தான் பர்சனல் வெஞ்சன்ஸ் அரோரா மேலே. திவ்யா போய் பார்வதி போய் இனிமேல் அவளை பற்றி நான் பேசவே மாட்டேன், அவன் என்னை விட்டு கொடுத்துட்டா அப்படின்னு சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருந்தான் இன்னைக்கு காலைல கேஸ் முடிச்சதுக்கு அப்புறமா. இப்போ இவனுக்கு இருக்கும்போது அவங்களுக்கு இருக்கிற ஒன்றும் தப்பு இல்லையே. ஆமாம், ரெண்டு பேருக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கல, அவன் மாட்டிக்கிட்டா அவங்க சொல்கிறாங்க, என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியலையே. இவனில் வார்த்தை விடாமல் இருந்திருக்கணும். அவன் அந்த மக்ருதீன் பேசும்போது நீங்கள் பார்க்கணும், பக்கத்தில் பார்வதி உட்காந்து அப்படி கை கொட்டி கை கொட்டி சிரிக்குது. என்ன எனக்கு புரியல. பார்வதிக்கு திவ்யா எந்த தப்பும் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி இவங்க இந்த வெளியில் உட்காரதுக்கு முன்னாடி திவ்யாவும் திவ்யா சாரி சாண்ட்ராவும் பார்வதியும் அந்த சூப்பர் டீலக்ஸ் ரூம் பாத்ரூம் ஏரியாவில் உட்காந்து அவ்வளோ திட்டுறாங்க திவ்யாவை, விக்ரம. எனக்கு விக்ரம் மேலே இருந்த மரியாதையே போயிடுச்சுங்க. போய் திவ்யா சொல்கிறாங்க, என்ன ஏதுன்னு கூட கேட்கல. அப்புறம் மக்கள் போய் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நீ சிரிக்காதடா, சிரிக்கக்கூடாதா, எனக்கும் சிரிப்பு வந்துடும், ஆனால் நீ சிரிக்காதன்னு என்னன்னே தெரியாமல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு உட்காந்து. அவர் யார் பிரச்சனையும் தலையிட்டுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு தான். ஆனால் அது எனக்கு இந்த இடத்துல பிடிக்கல. மற்ற இடத்துல ஓகே, தலை தேவையில்லாத பிரச்சனை தலையிட மாட்டேன் அப்படிங்கிறது. பட் இந்த இடத்துல திவ்யா மேலே தப்பே இல்லை, பாதிக்கப்பட்டு உட்காந்துருக்காங்க. அவர் என்னன்னு கூட கேட்டுக்காம நான் தலையிட்டுக்க மாட்டேன், எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லும்போது இந்த இடத்துல எனக்கு பர்டிகுலர்லி கோவம் வந்தது விக்ரம் மேலேயும். இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க திவ்யா மேலே மட்டும்தான் நியாயம் இருக்குது. அவங்க என்னதான் கத்துனாலும் திருப்பி திருப்பி பேசினாலும் மக்ருதீன் வார்த்தையை நிறைய விட்டான், அது ரொம்ப தப்பு. அவன் வாயை யாராலையும் மூட முடியல. முக்கியமாக எனக்கு மக்ருதீன் மேலே விட கோவம் இல்லை, அமித் மேலே எனக்கு பயங்கர கடுப்பு. ஏன்னா நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டேன் நேற்று அமித் மேலே. சூப்பர், அட்லீஸ்ட் அமித் நல்லா விளையாடுறாரு. நேற்று என் வாய்க்குசாம அவ்வளோ சொன்னேன் நான். எனக்கு இன்னைக்கு அமித் மேலே தான் அவ்வளோ காண்டு வந்துச்சு சீரியஸாக. ஓகே, இந்த இஷ்யூக்கு அப்புறமா ஏதோ டாஸ்க் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் போய் பார்த்துட்டு வரேன். அப்புறமா உங்களுக்கு நைட்டு நம்ம இது முடிஞ்ச உடனே ரிவ்யூவில் சந்திக்கலாம். ஒன் ஹவர் முடிஞ்ச உடனே என்னென்ன போட போகிறாங்க, கட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒரு கோவத்தில் திவ்யா விட்டுட்டு போன டா தான் அது. பார்க்கலாம், ஒன் ஹவரில் பார்த்தா தெரியும். Thank you.